தன்னுடைய அடுத்த சமூகத்தினுடைய வயிற்றுல அடிச்ச ஒருத்தவரை பத்தி ஆருத்ரா கோல்டுல வயிற்றுல அடிச்சவன் நடிச்சிருக்கான். அவரே வந்து ஒரு காதல் திருமணம் பண்ணவர் தான். அதோ இவங்க பெண்களை பாதுகாக்கிறதுக்கு படம் எடுக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல அவங்க சமூகத்தை சேர்ந்த அவங்க எந்த பெண்களை போற்றுன்னு இவங்க சொல்றாங்களோ அந்த பெண்களை இழிவுபடுத்துற வேலையை இவங்க என்ன மேல சொல்ல, இது வந்து எல்லாருக்குமான படம், எல்லா சமூகத்துக்குமானது அப்படின்னு. இதை சொன்னா காடு வெட்டியே நம்ப மாட்டாரு. எனக்கு தெரிஞ்சு பொதுவான யங்ஸ்டர்களா இருக்கக்கூடியவங்க, சாதாரண பெரும்பான்மையான யங்ஸ்டர்கள் இந்த மாதிரியான படங்களை எதிர்க்கிறாங்க. ஓடாத ஃப்ரிட்ஜு இப்படிலாம் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த ஓடாத படத்துக்கு இங்க வந்து வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான நடிகர்கள், இந்த மாதிரியான அதுக்குன்னு சில பேரை வாடகைக்குன்னு வச்சிருக்கிறாங்க.
The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு kaduvetti படம் ரிலீஸ் ஆயிருக்கு, வாங்க அதை பத்தி பார்க்கலாம். யூடியூப்ல ஒரே அமர்க்கலமா இருக்கு, பாத்தீங்களா என்னன்னு?
ஆமா ஆமா, அந்த காடு வெட்டின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்து கடைசியில அவருடைய இறப்புக்கு எந்த சமூகம், நான் வந்து இந்த சமூகம் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தாரோ, கடைசியா அந்த சமூகத்துக்கே பிரயோஜனம் இல்லாத மாதிரி அவருடைய எந்த கட்சி தனக்கு உயிரா இருந்துச்சுன்னா அந்த கட்சியாலே கைவிடப்பட்ட ஒருத்தவர். அவர் பேர் வந்து kaduvetti guru. அவருடைய அப்படிப்பட்ட ஒரு ஆளு, அவரை வச்சு இன்னைக்கு ஒரு படம் வந்திருக்குது. வழக்கமா இந்த நாடக காதல் இந்த கான்செப்டை வச்சு இந்த துருபிடித்து போன கதைகள் இருக்குல்ல, அது மாதிரி ஒரு கதைகளை வச்சு kaduvetti குருவை வச்சு ஒரு படம் எடுத்திருக்காங்க, அவருடைய வாழ்க்கையை வரலாறுன்னு. இந்த ஆருத்ரா கோல்ட்ல உள்ள போன அந்த அயோக்கிய பையன் அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, அவன் தான் இந்த படத்துல நடிச்சிருக்கிறான். அந்த திருட்டு, அதாவது ஆருத்ரா வழக்குல மக்கள் வயிற்றுல அடிச்ச ஒருத்தவன் ஹீரோவா வச்சு நடிச்சிருக்கிறான். அவன் ஒரு இன்னொருத்த ஒட்டு ஒரு தன்னுடைய அடுத்த சமூகத்தினுடைய வயிற்றுல அடிச்ச ஒருத்தவரை பத்தி ஆருத்ரா கோல்ட்ல வயிற்றுல அடிச்சவன் நடிச்சிருக்கிறான். அப்படி ஒரு படம் ஒண்ணு வந்திருக்குது. அந்த படம் தான்
அது அந்த யூடியூப் அந்த ரிவ்யூல பாத்தீங்களா? ஒருத்தன் என்ன சொல்றான்னா ரிவ்யூல, நான் என் பொண்ணுக்கு இனிமேல் நான் வந்து சாப்பாடு, பேனா, இதெல்லாம் நோட்டு, புக்கு இதெல்லாம் சரியாகிற மாதிரி இனிமேல் கத்தி இருக்கா அப்படின்ற மாதிரி காட்டுறான்.
இல்ல, அது அந்த ஃபர்ஸ்ட் நம்ம கத்தி விஷயம் சொன்னீங்கல்ல, பொதுவா என்னன்னா ஒரு சமூகத்துல இன்னை வரைக்குமே நமக்கு வந்து என்னன்னா, இப்போ பாண்டிச்சேரியில ஒரு பொண்ணு, ஒரு குழந்தை ஒண்ணு பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டு இறந்து போனாங்க.
ஆமா. ம்.
இப்படி சமூகத்துல தொடர்ந்து பார்க்கும்போது இந்த பள்ளி பிள்ளைகள்ல இந்த மாதிரியான பாலியல் வன்முறைகள் நிறைய நடந்துட்டு இருக்கு.
ம்.
மக்கள் மத்தியில அது பெரிய கொந்தளிப்பாகவும் இருக்கு. சரி, அப்படி இருக்கும்போது நீ ஒரு பேட் டச்சு குட் டச்சு அப்படிலாம் கூட சில பேர் எஜுகேட் பண்றாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம்னாலும் சமூகத்துல இப்படி ஒண்ணு நடக்குது அப்படிங்கும்போது உடனடியா ஒரு பெண் வந்து என்ன செய்யணும், ஒரு பள்ளி மாணவிக்கு இப்படி ஒரு நடக்குதுன்னா என்ன செய்யணும், ஒரு பொண்ணே சட்டப்படி என்ன பண்ணணுமோ அந்த மாதிரியான வழிகாட்டல்களை கொடுக்கணும். சட்டத்தை எப்படி எதிர்கொள்ளணும், அதை எப்படி சட்ட போராட்டம் பண்ணணும், காவல்துறை இந்த இடத்துல என்ன மாதிரி பண்ணணும், சட்ட நடவடிக்கை எடுக்கணும், இதை தான் சொல்லணும். ஆனா இந்த படத்துல என்னன்னா, ஒருத்தன் இந்த மாதிரி பண்றான்னு உடனே அந்த பொண்ணு வந்து அருவா எடுத்து தருது, நீ இப்படி பண்ண உடனே ஆயுதத்தை வெட்டு அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப பழங்காலத்து கதை, ரொம்ப பிற்போக்கான ஒரு ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயம்.
இல்ல இது பழங்காத்து கதை 20 வருடத்துக்கு முன்பு இருந்த ஒரு விஷயம்ன்றீங்க. அப்போ நாடகக்காதல்ன்றது உண்மை இருக்கா? அப்படி பண்றாங்களா? திட்டமிட்டு அப்படி செய்யறாங்களா?
இல்ல, இவங்களுக்கு என்னன்னா நாடக காதல் அப்படின்னா காதல்ல வந்து என்னடா நாடக காதல்னு நமக்கு ஒரு கேள்வி இருக்கு.
ஆமா, கேள்வி இருக்கு.
என்னன்னா இப்போ நான் வந்து ஒரு பெண் மேல காதல் வருது, லவ் வருது அப்படின்னா அந்த பொண்ணு என்ன மதம், அந்த பொண்ணு என்ன சாதி, அந்த பொண்ணோடைய பின்னணி என்ன, இதெல்லாம் பார்த்து வர்றது கிடையாது, வரதும் கிடையாது,
வரதும் இல்ல. நான் என்னோட நிறைய நண்பர்கள் கேட்டுட்டேன். அப்படியெல்லாம் யாரும் இதுவரையும் நீங்க அப்படி யாரா கேட்டிருக்கீங்களா? இப்படி எல்லாம் திட்டமிட்டு லவ் பண்ண அப்படிலாம் கேள்விப்பட்டது?
கிடையவே கிடையாது. இவங்களுக்கு என்னன்னா காதல்ங்கிறது யார் மேல வேணாலும் வரும், யார் மேல வேணாலும் வரும். இந்த இப்போ ரீசெண்டா ஒருத்தர் இதே போலதான் ஒருத்தர் பேசிட்டு உட்கார்ந்தாரு, அதே சமூகத்தை சேர்ந்தவர் தான், ரஞ்சித்துன்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டர்.
ஓகே, ஆமா ஆமா ஆமா, சொல்லுங்க.
இவரு ரஞ்சித்துன்னு சொல்லிட்டு இருந்தாரு.
பார்த்து ரொம்ப வைரலாச்சு அந்த வீடியோ கூட.
ஆமா, ஆனா கடைசியில் அவரே வந்து ஒரு காதல் திருமணம் பண்ணவர் தான்
ஆமா, அது வந்து யூடியூப்ல பல அசிங்கப்பட்டு இது பண்ணாரு.
பண்ணாங்க. இப்போ இது என்னன்னா இவங்களுக்கு காதலுங்கிறது யார் மீது வேணாலும் வரும், எந்த சூழ்நிலையில் வேணாலும் வரும், இந்த சமூகத்தின் மேலதான் வரும், இந்த சமூகத்துக்காக தான் அப்படி பண்றாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. அப்படி ஒன்று நடக்கவும் முடியாது, அப்படி ஒரு காதலும் வரவும் வராது. இவங்களுக்கு என்னன்னா இவங்களுக்கு ஒரு பதட்டம், காதல்னு வந்துருச்சுன்னா இந்த பிள்ளைங்க சுயம் படிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா, சுயமா வெளியே போக ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த பிள்ளைங்க யார் மேல வேணா காதலிக்கும், அது எந்த சமூகத்தின் மேல வேணாலும் வரும். இவங்களுக்கு காதல் மீதான ஒரு ஒவ்வாமை, காதலுங்கிறது காதல் மீதான ஒரு வெறுப்பு. அதற்கு இவங்க வந்து காதலுங்கிறது திட்டமிட்டு நம்ம பிள்ளைகளையா போட்டு இவங்க வந்து ஏமாத்திடுவாங்க, கூலிங் கிளாஸை போட்டு ஏமாத்துறாங்க, ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டு ஏமாத்துறாங்க அப்படின்னு ஏதோ இவங்க பெண்களை பாதுகாக்கிறதுக்கு படம் எடுக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல அவங்க சமூகத்தை சேர்ந்த அவங்க எந்த பெண்களை போற்று இவங்க சொல்றாங்களோ அந்த பெண்களை இழிவுபடுத்துற வேலையில தான் இந்த மாதிரியான மோகன் ஜீக்களா இருக்கட்டும், இன்னைக்கு எடுத்துட்டு அந்த பேர்னா சோலை ஆறுமுகம், இந்த மாதிரி ஆட்களா இருக்கட்டும்.
ஆறுமுகம். The greatest film maker அவர் வேற, சோலை ஆறுமுகம்.
ஆமா, மேக்கிங்லாம் இப்ப நிறைய படங்கள்ல பார்த்தோமா இல்லையா?
ம்.
இந்த ரீசெண்டா ஒரு படம் ஒண்ணு வந்துச்சு, அனிமல்னு. படம் வந்து ஒரு குப்பை, ஆனா மேக்கிங் நல்லா இருக்கும், மியூசிக் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஆமா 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 ஆமா. ம் ம்.
இந்த மாதிரி குப்பைகள் எல்லாம் எப்படின்னா
இல்ல, அந்த அனிமல்ல கூட நீங்க பாத்தீங்கன்னா மேக்கிங் நல்லா இருக்கும், பாக்குறதுக்கு ஒரு சாதாரண ஒரு காமன் ஆடியன்ஸ் பார்க்க இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கிற மாதிரி பார்த்துட்டு போயிடுவான். ஆனா இந்த மாதிரியான படங்கள்ல கதை கூட சுவாரஸ்யமா இருக்கிறது இல்ல, எல்லாம் ஏதோ ஒரு சீரியல் மாதிரி எடுத்துட்டு போயிடுறான். அந்த அளவுக்கு குப்பையா எடுத்து போட்டு இது ஒரு அதுலயே வந்து ஒரு யூடியூபர் சொல்றாரு, இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா திரௌபதி அதே மாதிரி பாகாசுரெல்லாம் ரிலீஸ் ஆகும்போது திட்டமிட்டே அவங்க வந்து வன்னியர் இளைஞர்களை கூட்டு வந்து இவங்களே வந்து படம் பார்க்க வைக்கிறாங்க. அதே மாதிரி கருத்து சொல்ல வைக்கிறாங்க. கருத்து சொல்ல வைக்கிறது மட்டும் இல்லாம இவங்களை வந்து இளைஞர்களை படிக்கவே கூடாது, எதுக்கும் போகாத, வெட்டு குத்து அப்படின்ற மாதிரி தான் வைக்கிறதா இருக்கு. இதுக்கு ஊக்குவிக்கிறது பாமக சங்கங்களும் அதே மாதிரி பிஜேபி இருக்கிற கட்சி உறுப்பினர்களும் ஆதரிக்கிறதா சொல்றாங்க.
இல்ல இல்ல ஆமா, இப்போ இந்த மாதிரியான படங்கள் எப்படி வந்து இப்ப இது பொதுவா வந்து மக்கள் மத்தியில இந்த மாதிரியான படங்கள் ஒன்றும் பெரிய செல்வாக்கு பெறது கிடையாது.
ம்.
மக்கள் இந்த மாதிரியான படங்களை வந்து விரும்புறதே கிடையாது. மக்களை பொறுத்தவரை என்னன்னா அவங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு படங்கள், ஒரு வெற்றிமாறன் மாதிரியான, ஒரு பாரஞ்சித் மாதிரியான, மாரி செல்வராஜ் மாதிரியான ஒரு ஒரு அனைத்துலக ஒரு சமூக நீதியை பேசக்கூடியவங்க, ஒரு அனைத்தையும் தழுவிய ஒரு படங்கள் இருக்கக்கூடிய அந்த தொழில்நுட்ப நுணுக்கங்கள்லாம் இருக்குங்களா, அப்படி எதுவுமே இந்த மாதிரியான படங்கள்ல இல்லை. இவங்களுடைய படங்கள் முழுக்க முழுக்க ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தின் மீது வெறுப்பை ஏற்படுத்துவது. இவங்க என்ன மேல சொல்ல, இது வந்து எல்லாருக்குமான படம், எல்லா சமூகத்துக்குமானது அப்படின்னு. இதை சொன்னா காடு வெட்டியே நம்ப மாட்டாரு எனக்கு தெரிஞ்சு. வந்து அவங்களே நம்ம அந்த படம் எடுத்த அந்தாலே அந்த சோலை ஆறுமுகமே இதை வந்து எல்லாருக்குமான படமா ஏத்துக்க வாரன்னு நமக்கு தெரியல.
ஆனா ராமதாஸ் ஏத்துக்கிறாருல, அன்புமணி ஏத்துக்கிறாருல,
ராமுக்கு ஏன்னா செய்ய வேலையை அவங்க தானே. ஏன்னா இவங்க பண்றது என்னன்னா, ஒரு கூட்டத்துல கூட திருமாவளவன் அவர்கள் சொல்லுவாங்க, உண்மையை இந்த நான் வந்து எந்த சாதி மறுப்பு திருமணங்களையும் நான் நடத்தி வச்சதே கிடையாது. இங்க உண்மையாவே இவங்களுக்கு கோபம் வருதுன்னா கோவையில இருக்கக்கூடிய தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தை சேர்ந்த கோவை ராமகிருஷ்ணன் மேலதான் உங்களுக்கு கோபம் வரணும். ஏன்னா அவரும் நிறைய திருமணங்களை பண்ணி வச்சிருக்கிறாரு சாதி மறுப்பு திருமணத்தை. ஆனா இவங்க எதிர்க்கிறது என்னதான் போட்டு எதிர்க்கிறாங்க, நான் ஒரு திருமணத்தையும் நடத்தி வச்சது கிடையாது அப்படின்றாங்க. அப்ப இவங்களுக்கு என்னன்னா அந்த நாடக காதல் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு அந்த குறிப்பிட்ட ஒரு சமூகத்தின் மீது வெறுப்பை ஏற்படுத்துவதும், அந்த வெறுப்பை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஒரு அந்த வட மாவட்டங்களை ஒரு அரசியலை நடத்துவதற்கு தான் இவங்க இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறாங்க.
ஆனா இதுக்கு முன்னாடி அப்படி ஒரு இந்த மாதிரி பிலிம் வந்தது இல்லை. ஏன்னா முன்னாடி வந்து ஆரம்ப காலகட்ட படங்கள்லாம் பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற சமூக பிற்போக்குத்தனங்களை பிரதிபலிக்கிறதா இருக்கும். ஆனா திட்டமிட்டு கருத்து பிரச்சாரம் செஞ்சது கிடையாது. ஆனா இந்த மாதிரியான பாகாசுரன், திரௌபதி, அதே மாதிரி முத்தாய் எடுக்கிற முத்துராமலிங்கம், இந்த மாதிரியான போன்ற படங்கள்லாம் திட்டமிட்டே கருத்து விஷம இந்த பிரச்சாரம் செய்யற மாதிரி இருக்கு. அதுக்கு காரணம் என்ன?
இல்ல அதான் இவங்களுக்கு பொறுத்த வரையும் தென் மாவட்டங்கள்ல இவங்களுக்கு, அதாவது இப்போ பிஜேபியை பொறுத்த வரையும் வட மாநிலங்கள்ல இந்து முஸ்லீம் அரசியல், வட மாநிலங்கள்ல இவங்களுக்கு வந்து இந்து முஸ்லீம் அரசியல், மதவாத அரசியல், அதனாலதான் ராமர் கோயில் இந்த மாதிரியான 80-20, 80% 20% அப்படின்னு வச்சிருப்பாங்க. தமிழ்நாட்டுல அப்படி ஒரு இந்து முஸ்லீம் வெறுப்புங்கிற அரசியல் இங்க பண்ண முடியாது, இங்க வேலைக்கு ஆகல. அப்ப அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிங்கிறது ஒரு இங்க சாதி அரசியல் அப்படின்றதான் இங்க தமிழ்நாட்டை அது மூலியமா தான் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக இங்க ரெண்டு சமூகம் ஒரு பெருவாரியான ஓட்டு வங்கி கொண்ட சமூகமாக இருக்காங்க. ஒன்னு வன்னியர்கள், இன்னொன்று பறையர்கள். இவங்க ரெண்டு பேரும் ஒரு சாலிடான ஓட்டு வங்கியை கொண்டவங்களா இருக்கிறாங்க. அப்ப இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த இடைநிலை சாதிகளாக சொல்லக்கூடியவங்கள்ட்ட இப்படி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை எதிர்நிலையை காட்டி ஒரு ஓட்டை அரசியலை செய்ய முடியும் அப்படிங்கிற முயற்சி இங்க நடந்துட்டு இருக்கு. அப்ப அதுலதான் வந்து பார்த்தோம்னா தலித் அல்லாதவர்கள் கூட்டமைப்பு எந்த தமிழ்நாட்டுல பார்ப்பனர் அல்லாத ஒரு கூட்டமைப்பு ஏற்படுத்தினாங்களோ, ஒரு அரசியல் செஞ்சாங்களோ, பார்ப்பனர்கள் எல்லா அதிகார மட்டத்திலையும் இருக்கிறாங்க, பார்ப்பனர்கள் எல்லா விஷயத்திலையும் கோல் விட்டுறாங்க, ஒரு கல்வியில வேலை வாய்ப்புல எல்லா இடங்கள்லயும் அவங்கதான் முற்றுமை பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அரசியலை செய்த ஒரு தமிழ்நாட்டுல இங்க வன்னியர்கள் எப்படி குடிசையில வாழ்றாங்களோ அதே போல குடிசையில வாழக்கூடிய சமூகம் தான் பறையர் சமூகம்.
ம். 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 ம்.
அவங்க எப்படி அன்றாட காட்சிகளா இருக்காங்களோ அதே போல பெரும்பான்மையான அன்றாட காட்சிகளா இருக்கக்கூடிய மக்கள் தான் பறையர்களும்.
ம்.
அப்ப இந்த ரெண்டு சமூகமும் இவர்கள் எப்படி இருக்காங்களோ அதே நிலையில தான் அவங்க இருக்கிறாங்க, அவங்க எப்படி இருக்காங்களோ அதே போலதான் இவங்க நிலையில இருக்காங்க.
ம்.
அப்போ இவர்கள் என்ன பண்றாங்க, நமக்கு எதோ இவங்களாலதான் நம்ம வந்து இப்படி ஆகிட்டோம், இவங்க தான் நம்மளுடைய வேலை வாய்ப்பு எல்லாம் பறிக்கிறாங்க, இவங்கள தான் வந்து நமக்கு பொது எதிரி, என்னமோ பறையர் சமூகம் வந்து எல்லா அதிகார மட்டத்திலையும் அவங்க வந்து கல்வியில வேலை வாய்ப்புல உயர்நீதிமன்ற அதிகாரங்கள்ல என்னமோ எல்லாவற்றையும் அந்த சமூகம் இருக்கிற மாதிரி ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்க இருக்கிறாங்க.
ம். ம்.
அது மூலியமா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இவங்க நம்ப வைக்கிறாங்க. நம்ப வச்சு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மேல ஒரு வெறுப்பை ஏற்படுத்துவதற்கு இவங்க முயற்சிக்கிறாங்க.
அப்போ பிஜேபி திட்டமிட்டே வந்து வட மாநிலங்கள்ல வந்து லவ் ஜிகாத்னு சொல்லி காஷ்மீர் ஃபைல்ஸ், அதே மாதிரி அனிமல், அதே போல வந்து கேரளா ஸ்டோரி, இந்த மாதிரியான படங்கள் ஊக்குவிக்கிற மாதிரி தான் தமிழ்நாட்டுல வந்து திட்டமிட்டு இந்த மாதிரியான படங்கள்ல எடுக்கிறதா சொல்ல வர்றீங்க.
ஆமா ஆமா, அர்ஜுன் சம்பத் போன்றவங்க இந்த மாதிரியான படங்களை ஊக்குவிக்க தானே செய்யறாங்க.
ம்.
இந்த மாதிரியான சக்திகள் மக்கள்கிட்ட ஒன்றும் பெருசா வரவேற்பு இல்லை.
ம். ம்.
இவங்களுக்கு எப்படின்னா ஒரு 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 முறை அந்த திரௌபதி எடுத்த இயக்குனர், அவர் பேர் என்ன மோகன்ஜி
மோகன்ஜி சத்திரியன்.
சொல்லும் போது இந்த மாதிரி படங்கள் ரெண்டு படங்கள் எடுத்துட்டே நமக்கு வந்து பெரிய அளவிலான அவருக்கு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி இப்படி எல்லாம் இருந்திருக்கும் போது மக்கள் மத்தியில பெருசா இது வரவேற்பு இல்லை.
ம். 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 ம்.
அதனால இந்த மாதிரியான படங்களை பேரரசு போன்ற இயக்குநர்கள் இவங்கள மாதிரியான ஆட்கள்லாம் குறிப்பிட்டு இந்த மாதிரி படங்கள் பண்றது மூலயமா அவங்க வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட உள்ள அறியாமையை பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சிக்கிறாங்க.
ம். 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 ம்.
அது மூலியமா ஒரு அரசியலை செய்யணும், அது மூலியமா தங்களை செல்வாக்கி
இதுக்கு இரையாகிறது பார்த்தீங்கன்னா, இப்போ சோலை ஆறுமுகம், மோகன்ஜி இந்த மாதிரியான சமூகங்கள், அதுவும் வன்னியர்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் ஒரு எதிர்நிலை ஏற்படுத்துறதுக்கான இவங்க மட்டும் தான் இருக்கு. மற்ற சமூகத்துல இருந்து இயக்குநர்கள் அப்படி எடுக்கிறது இல்லையா? ஏன் இவங்க இந்த சமூகத்தை மட்டும் குறிப்பா தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணம் என்ன?
இல்ல அதான் இல்ல அதான் அவங்க இங்க வந்து பெரும்பான்மையான மக்கள் வந்து அதை சொன்னேன் ஏற்கனவே, இங்க வந்து வன்னியர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு ஒரு கணிசமான அளவுல இருக்கக்கூடியவங்களா இருக்காங்க, ஒரு பகுதியா மக்கள் தொகையில அதிகமா இருக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க.
ம், ம், ம். ம். ம்.
அது போல அவங்களுக்கு இங்க வந்து அப்ப வன்னியர்கள் வெர்சஸ் தலித் அப்படிங்கிற ஒரு ஒரு நரேஷன் இங்க கிரியேட் பண்ணி முயற்சிக்கிறாங்க.
ம்.
அதுல வந்து ஒரு அரசியல் செய்ய முடியும் அப்படின்னு பாக்குறேன். அதனாலதான் குறிப்பிட்ட அந்த சமூகத்தையும் சில இயக்குநர்களை உருவாக்குவது அப்படின்ற வேலைகளை இந்த மாதிரியான பாஜக போன்ற இந்த மாதிரியான சாதிய சங்கங்களை வச்சு இப்படி அவங்களுக்கு அந்த தேவை இருக்கிறத இது மூலியமாக இவங்க வந்து இந்த பட்டியலின சமூகத்துக்கு எதிரான ஒரு அரசியலை பேச முடியும் அப்படின்னு அவங்க கருதுறாங்க.
ம். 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 ம்.
ஆனா இவங்களை பொறுத்தவரையும் காதல் அப்படிங்கிறது ஒரு இயற்கையான ஒண்ணு.
ம்.
எல்லா மனிதனுக்குள்ளேயும் நாணமில்லால் சுரக்கிற ஒரு சுரப்பி ஆக்சிடாசின்கிற ஒரு அமிலம் எல்லா மனிதருக்குள்ளேயும் இருக்கும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இவங்க எவ்வளோ படங்களை எடுத்தாலும், இவங்க எவ்வளோ இந்த மாதிரியான நாடகங்களை இவங்க நாடக காதல்ங்கிற பேர்ல இவங்க தான் ஒரு நாடகத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க.
ம்.
அது ஒரு இயற்கையான உணர்வு தான்.
ம்.
இவர்கள் எத்தனை இந்த மாதிரியான படங்கள் எடுத்தாலும், எவ்வளோ இந்த மாதிரியான நாடக காதல்ங்கிற பேர்ல இவங்க வந்து இதெல்லாம் கற்பிதம் பண்ணாலும் காதல் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும். அது விட்டு விட்டு வளர்ந்துகிட்டு தான் இருக்கும்.
அப்போ இந்த மாதிரியான படங்கள் எடுக்கிறதுனால சமூகத்துல எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாதா? ஏன்னா காடுவெட்டி, திரௌபதியா இருக்கட்டும், பாகசுரன் ஆகட்டும், இந்த மாதிரி படங்கள் வரும்போது தருமபுரியில இருக்கட்டும், மற்ற வட மாவட்டங்கள் இருக்கும்போது, ஏன்னா கூட்டம் கூட்டமா வந்து பயங்கரமா வந்து செலிப்ரேட் பண்ற மாதிரி காட்டுறாங்க. அப்போ நீங்க சொல்ற மாதிரி பாதிப்பு ஏற்படுத்தாதுன்னா, ஆனா இப்படி போறாங்களே இளைஞர்கள்.
இல்ல அதான் அந்த குறிப்பிட்ட அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், அல்ல இந்த மாதிரியான பிற்போக்கு கருத்துக்கள் இருக்கதான் செய்யுது.
ம்.
நம்முடைய சமூகம்ங்கிறது ஒரு ஏற்றத்தாழ்வு, அதாவது பொருளாதார ரீதியும் சமூக ரீதியிலும் ஒரு ஏற்றத்தாழ்வு நிறைஞ்ச ஒரு சமூகமாக இருக்கும்போது இந்த மாதிரியான கருத்துக்கள் சில மக்கள்கிட்ட வந்து சாதாரண மக்கள் மத்தியில ஒரு நடக்கிறதானே சொல்றாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம். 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 ம்.
ஆனால் இது வந்து என்னன்னா ஒரு ஒரு பொதுவான இளைஞர்கள், யங்ஸ்டரா இருக்கக்கூடியவங்கள்ட்ட இது பெரிய ஒரு தாக்கத்தில ஏற்படுத்து. அவங்க இந்த மாதிரியான படங்களை வெறுக்க தான் செய்யறாங்க.
பெருமானா வெட்டுறன் குத்துறன்னு சொல்றானே ரிவ்யூல.
இல்ல அதாங்க, இந்த மாதிரி இந்த அவங்கெல்லாம் வந்து அந்த உணர்வோடு இருக்கக்கூடியவங்க.
நான் வந்து ம்.
அந்த அதுலயே கூட அந்த ரிவ்யூல கூட ஒருத்தர் சொல்லும் போது, பாஸ் எனக்கு பேரே குரு, எனக்கு எங்க மையன் பேரும் என்னமோ ஒரு முன்னாடி பேரை வச்சு பின்னாடி ஒரு குரு, என்னுடைய அடுத்த பிள்ளைக்கும் அந்த மாதிரி பேர் தான் வைப்பேன் அப்படிங்கிற ஒரு சாதிய மனநோய்.
ம்.
அது பார்ப்பனியங்கிறது அது வெறும் ஏதோ ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் இல்லை, எல்லா சமூகத்துக்குள்ளேயும் அந்த பார்ப்பனியம் இருக்கு அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் சொல்லுவார். அந்த மைண்ட் செட் தான் பார்ப்பனியம் அப்படிம்பாரு. அந்த மாதிரியான மைண்ட் செட் இருக்கிறவங்ககிட்ட வேணா இது வேணா வேலைக்கு ஆகுமே தவிர, பொதுவான யங்ஸ்டர்களா இருக்கக்கூடியவங்க, சாதாரண பெரும்பான்மையான யங்ஸ்டர்கள் இந்த மாதிரியான படங்களை எதிர்க்கிறாங்க. அது எப்படி வந்தாலும் சரி, இது அவங்க அதனாலதான் இவங்களால வந்து இந்த மாதிரி பொய்யான ப்ரொமோஷன் கொடுக்க வேண்டிய தேவை ஏன் வருதுன்னா, மக்கள் இதை விரும்புறதில்ல. மக்கள் இந்த மாதிரியான படங்களை விரும்புறதில்ல. இந்த மாதிரி படங்கள் வெற்றி அடையிறதும் கிடையாது, கமர்ஷியல் ரீதியா ஒரு வெற்றி அடையிறதும் கிடையாது. எனவே இவங்களுக்கு ஏற்கனவே ஒரு அஜெண்டா இருக்கு, அதுக்கு சில ஃபண்ட்ஸ் இவங்களுக்கு வழங்கப்படுது. எப்படி இந்த இஸ்லாமிய வெறுப்பு பேசுவதற்கு வட மாநிலங்கள்லேருந்து எப்படி ஒரு படங்கள் உருவாக்கப்படுதோ அந்த மாதிரி இங்கே சாதிய வன்மத்தை உருவாக்குவதற்கு இது மாதிரி வரப்படுது. எனவே இந்த மாதிரியான சில நடிகர்களை வச்சு ஓடாத படத்துக்கு ஓடாத மிக்சி, ஓடாத கிரைண்டர், ஓடாத ஃப்ரிட்ஜு இப்படிலாம் சொல்லுவாங்க தெரியுமா?
ம்.
அந்த ஓடாத படத்துக்கு இங்க வந்து வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான நடிகர்கள், இந்த மாதிரியான அதுக்குன்னு சில பேரை வாடகைக்குன்னு வச்சிருக்கிறாங்க. அவங்கள வச்சு இது மாதிரி ரிவ்யூ பண்ண ஒரு கருத்தை உருவாக்க பாக்குறாங்க.
அதே மாதிரி பாரஞ்சித், மாரி செல்வராஜ், வெற்றிமாறன் போன்ற ஆட்களை தான் இவங்க குறிப்பிட்டு திட்டமிட்டு தாக்குறாங்க. என்ன காரணம்?
இல்ல இவங்க வந்து சாதாரண மக்களுடைய வலிகளை பேசக்கூடிய படங்களை எடுக்கிறாங்க. ஒரு நாள் வந்து கவுண்டர் கவுண்டர் மகன், சின்ன கவுண்டர் ஒரு படம், தேவர் மகன் ஒரு படம்.
சின்ன கவுண்டர். ஆமா. படம்.
தேவர் மகன் படம் ஒரு பாட்டு எந்த மாதிரியான ஒரு கலவரத்தை வழிவகுத்ததுன்னா நம்ம பார்த்துருக்குறோம். பொற்றி பாரடி பெண்ணே தேவர் காலடி மண்ணே, இப்படியெல்லாம் கூட பாடல்கள் வரும்.
ம்.
ஒரு சாதிய வன்மத்தை வந்து ஒரு புனிதப்படுத்தி காட்டிய படம், சாதிய வன்முறைகளை புனிதப்படுத்தி காட்டிய படங்கள்லாம் இருக்கும்போது இன்றைக்கு அந்த சாதாரண மக்களுடைய வழிகளையும் இவங்க பேசுறாங்க.
கண்
சாதாரண மனிதர்களுடைய வழியை கடந்த காலங்கள் எப்படி நடந்திருக்கு, எந்த மாதிரியான சாதிய வன்முறைகள் நடந்திருக்கு, அந்த மக்கள் எப்படி எதிர்த்து ஃபைட் பண்ணாங்கிறத ஒரு கமர்ஷியல் ரீதியா வெற்றியும் அடையுது. வெற்றிமாறன் இன்றைக்கு மக்களால் விரும்பப்படக்கூடிய இயக்குனராக இருக்கிறார். பாரஞ்சித் மக்களால் விரும்பப்படுகின்ற ஒரு இயக்குனராக இருக்கிறார். அதே போல மாரி செல்வராஜ் மக்களால் விரும்பப்படுகின்ற இயக்குனராக இருக்கிறார். அவங்க அவங்களுடைய வழிகளை சொன்னாலும் அது ஒரு நாள் இன்னொரு சமூகத்தின் மேல வெறுப்பை தூண்டியதா இல்லை, நடந்ததை சொல்றாங்க. அதற்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்ப நுணுக்கம், ஒரு கலைநயம், இதனோட எந்த இடத்துலையும் உங்களால வர முடியல. இந்த மோகன்ஜியாவோ அல்லது இன்னைக்கு இந்த பேசக்கூடிய ஒரு சோலை ஆறுமுகமோ இவங்களால வெற்றிமாறன் போன்றவங்களுடைய வரவே முடியல.
ஆறுமுகம். ம்.
இந்த படங்கள் மக்கள் மத்தியில வரவேற்பு பெறுது. கூடுதல்னா இந்த தொழில்நுட்ப இதெல்லாம் தாண்டி மக்கள் அதை விரும்புறாங்க. அவங்க எங்களுடைய வழிகளை பேசுறதாகவும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் அதை விரும்புறாங்க. அந்த மாதிரி இவங்களால பண்ண முடியல. இந்த படங்கள் வந்து நம்ம இவ்வளவு நாளா அடக்கி வச்சிருந்த ஒரு சமூகத்தினுடைய வழிகளை இவங்க பேசுறாங்க அப்படிங்கும்போது இயல்பாக இவங்களுக்கு அவங்க மேலான ஒரு வெறிகளை வருது. அதனாலதான் இவங்க வந்து வெற்றிமாறன் மேலையும் பாரஞ்சித் மேலையும் மாரி செல்வராஜ் மேலையும் இவ்வளவு ஒரு வெறுப்பை பேசக்கூடிய இடத்துக்கு இவங்க இதனாலதான் வராங்கன்னு நம்ம பார்க்க முடியுது.
அப்போ இந்த படம் வந்து திட்டமிட்டே வந்து RSS பிஜேபியோட சூழல்ல தான் இந்த மாதிரியான படங்கள் வெளிவருதுன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமா, அவங்களுடைய பின்னணி இல்லாமல் இந்த மாதிரியான படங்கள் வருவதற்கு வாய்ப்பில்லை. இன்னொன்னு என்னன்னா, இந்த படம் வந்து சாதாரண காலகட்டத்துல வரல.
ம். ம். ம்.
இன்றொரு ஓரிரு மாதங்கள்ல தேர்தல் வர இருக்கு. இன்னைக்கு தேர்தலுடைய தேதி வெளியிடலாம் அப்படிங்கிற கட்டத்துல இருக்கும்போது இப்படியான ஒரு படங்கள் வருது இப்படி ஒரு படங்கள் வருது, அதுக்கு முன்னாடி ஒரு கேஸ்ட் போலரைசேஷன் இல்லை, இதெல்லாம் தற்செயலானது அப்படின்னு நம்புவதற்கு நம்ம ஒன்றும் சாதாரண அதை ஒன்றும் நம்ம நம்புவதற்கு நம்ம ஆள் இல்லை.
ம். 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 ம்.
இவருடைய கணக்கு இது மூலயமா வட மாவட்டங்களில் ஒரு சாதி அரசியலை செய்ய வேண்டும் அப்படின்றதா பார்க்குறோம்.
ம்.
நம்ம இதை கடந்த காலங்களே நம்ம இதெல்லாம் பார்த்துருக்குறோம்.
ம்.
பாமக ஒரு தேர்தலுக்காக திவ்யா இளவரசன் வழக்கை எப்படி பரபரப்பாக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம்.
ம்.
எனவே இதெல்லாமே வந்து ஒரு தேர்தல் கணக்கை வைத்து இந்த பாஜக RSS கும்பல்கள் இந்த மாதிரியான நமக்கு ஏதுவான ஒரு களம் உருவாகுனா அதுக்கு சரகை வந்து எரியிற நிலையில ஆக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. அதற்கான வேலையாக தான் இந்த படங்கள் வந்திருக்குன்றதுதான்.
Kaduvetti படம் வந்து ரிலீஸ் ஆகி மக்கள்கிட்ட பெரும் கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்கு. அதே போல் அடுத்தடுத்து வந்து இது வந்து வணிக ரீதியாக வெற்றி அடையுதா, இல்லை இன்னும் பெரும் சர்ச்சைக்குரிய பொருளாகி வேறொரு கோணத்துக்கு பரிணமிக்குதான்றது மற்றொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.